வணக்கம். இப்போ எல்லாத்துக்குமே வந்து சிவப்பான குழந்தை வேணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். இதுக்கான வழி என்னன்னு கேட்டால், பொதுவாகவே எல்லாருமே பாலில் குங்குமப்பூ கலந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது தவிர வேறு சில வழிமுறைகளை பின்பற்றினாலும் கூட சிவப்பான குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து இயற்கை மருத்துவ முறைகள், அதாவது உணவுப் பொருட்கள் மட்டும், உணவுப் பொருட்கள் கொண்ட ஒரு மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. குங்குமப்பூ, வெற்றிலைப்பாக்கு, அதாவது கர்ப்பிணி பெண்கள் வந்து வெற்றிலைப்பாக்கோட குங்குமப்பூவை சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா குழந்தை சிவப்பாக பிறக்கும். கர்ப்பிணி பெண்கள் தினமும் பேரிக்காய் சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஆரோக்கியமான சிவப்பான குழந்தை பிறக்கும். அதே மாதிரி புடலங்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி தண்ணீரில் கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் சூப் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் சிவப்பான குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பீட்ரூட்டை சின்ன துண்டுகளாக நறுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி கொத்தமல்லி இலை, உப்பு, அப்புறம் பெப்பர் சேர்த்து சூப் மாதிரி குடிச்சிட்டு வந்தாங்கன்னாலும் குழந்தை சிவப்பாகவும் ஆரோக்கியமாகவும் பிறக்கும்னு சொல்கிறாங்க. பட் என்னதான் நம்ம இதெல்லாமே பின்பற்றினாலும் கூட பெற்றோர்களோட மரபணு அப்படிங்கிறது குழந்தைகளோட கலரை நிர்ணயிக்கிறதுல ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. பட் நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறதுல தப்பு கிடையாது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.